வணக்கம். கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், மாநில மகளிர் அணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன் எக்ஸ் எம்பி, மாநில மகளிர் தொண்டரணி செயலாளர் நாமக்கல் ராணி ஆகியோரின் ஆலோசனையின்படியும், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்களது பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் வகையில் கோவை மாநகர் மாவட்ட மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி சார்பாக கோவை மாநகர மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் அன்னம்மாள் ராஜன் எக்ஸ் எம்சி அவர்களது தலைமையில் மாநில மகளிர் தொண்டரணி துணை செயலாளரும் கோவை மாநகராட்சி கல்விக்குழு தலைவருமாகிய மாலதி நாகராஜ் எம்சி மற்றும் கோவை மாநகர மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் மற்றும் மாநகர் மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் கனிமொழி ஆகியோரது முன்னிலையிலும் கோவை ஆர்எஸ்புரம் ஈரநெஞ்சம் முதியோர் இல்லத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இனிப்பு வகைகள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட மகளிர் அணியின் மாவட்ட துணைத் தலைவர் சி பி மீனாட்சி, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் கமலவேணி, மரகதம், சின்னத்தங்கம், லதா, ஸ்ரீபிரியா சசிகுமார், கலாவதி, அங்குலட்சுமி, சத்யா, ஜானகி, புவனேஸ்வரி, மாநகர் மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர்கள் மஞ்சு பிரியா, ராதா சந்திரகலா, பார்வதி, பொம்மி, வாசுகி, வேலுமணி மற்றும் மாமன்ற உறுப்பினர் அழகு ஜெயபால், பொறியாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் நா. பாபு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என்கின்ற ஈரநெஞ்சம் ஆதரவற்ற முதியோர் இல்லத்திலிருந்து நாங்கள் உங்களை எல்லாம் வரவேற்று அன்பான கனிமொழி, நம்ம கலைஞர் ஐயா அவர்களின் புதல்வி கனிமொழி அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாக இருக்கிறதுனால அவர்கள் கட்சி தொண்டர் அனைவருமே வந்து நமக்கு மதிய உணவு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க நீண்ட ஆயுளுடனும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சகல சம்பத்துடனும் குடும்ப சகிதம் அனைவருமே எல்லா நலத்துடனும் இருக்கணும்னு சொல்லி நம்ம கடவுளை பிரார்த்திக்கிறோம். இந்த நல்ல நாள்ல எங்களுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும்.